புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், அசோக் பாபு, வெங்கடேசன் ஆகியோர் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வத்திடம் ராஜினாமா கடிதம் அளித்துள்ளனர். அவர்களின் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்களிடம் சாய்ஜே சரவணன்குமார் வழங்கினார். முன்னதாக பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சூரானாவிடம் காலை முதல் பாஜக அமைச்சர் மற்றும் மூத்த தலைவர்கள் ஆலோசனை நடத்தினர். புதிய நியமன உறுப்பினர்களாக ஜி என் எஸ் ராஜசேகர், தீப்பாய்ந்தான், முன்னாள் எம்பி ராதாகிருஷ்ணன் நியமிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக அமைச்சர் மற்றும் பாஜக நியமன எம்எல்ஏக்கள் ராஜினாமா கடிதம் அளித்துள்ள நிலையில் ஆளுநர் மாளிகையில் கவர்னரை சந்தித்து முதலமைச்சர் ரங்கசாமி ஆலோசனை நடத்தினார். அமைச்சர் திரு சாய் ஜே சரவணன் அவர்கள் ராஜினாமா செய்ததை அறிந்த அவர்களது தொண்டர்கள் இந்திரா காந்தி சிக்னல் அருகில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர்கள் சாய் சரவணன் அவர்களை கட்சியின் தலைவராக நியமிக்க கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. இந்த திடீர் ராஜினாமாவால் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அன்னைக்கு தான் மந்திரிய பதவியை என்னை பற்றி அழகு பார்த்தாரு நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு. அதற்காக நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்று பாரத பிரதமர் அவர்கள் என்னது பதவியை வந்து நீங்க ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காங்க. அவருடைய உத்தரவை தலையாய உத்தரவை ஏற்று ராஜினாமா பண்றதுக்காக போயிட்டு முதலமைச்சராக சந்திக்கிற வாழ்த்துக்கள்.
என்ன காரணம் என்ன காரணம்?
பாரத பிரதமர் உத்தரவு.